ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கான வெங்காயம் ஃபஸ்ட் கத்திரிக்காய் இல்லை ஊற போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை, வரமிளகாய், தேங்காய், தக்காளி, புளி கொஞ்சோண்டு யூஸ் பண்ணியிருக்கேன். சரி, ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் சூடாகட்டும். நம்ம வந்து இதுக்கு வந்து விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணலாம் கத்திரிக்காய் குழம்புக்கு, இல்லை ஆயில் யூஸ் பண்ணலாம், தேங்காய் எண்ணெய், இது மூணு யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். நமக்கு எது பிடிக்குதோ அது யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் ஆயில் யூஸ் பண்ண போகிறேன். ஆயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றுறேன்.
அதிகமாக இருக்குங்க.
தாளிப்புக்கு ஏற்ற அளவுக்கு கடுகு, சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை, அப்புறம் வந்து வரமிளகாய் மூணும் போட்டாச்சு. அப்படியே கரண்டி வச்சு வதக்கி விடுங்க. அப்படியே கொஞ்சம் தக்காளி குழம்பு போடலாம். ஒரே ஒரு தக்காளி, லெமன் சைஸ் தக்காளி தான். ஏன்னா நம்ம புளி போடுறதுனால தக்காளி அளவாக தான் எடுத்துக்கணும். இல்லை தக்காளி வேண்டாம் அப்படிங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு புளி வேண்டாம் அப்படின்னாலும் புளியை ஸ்கிப் பண்ணிட்டு தக்காளி போட்டுக்கலாம். வெங்காய தக்காளி எல்லாம் வதங்கிருச்சு. அடுத்து வந்து கத்திரிக்காய் போடுறோம். அடுப்பை சிம் பண்ணிக்கலாம். கத்திரிக்காயை நல்லா க கலக்கி விட்டுட்டு மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். தேவையான அளவு உப்பு வச்சிருக்கேன். புளி ஊற்றிக்கிறோம். அடுத்து வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போடுறேன், ஒரு டேபிள் ஸ்பூன். வதக்கியாச்சு. நெக்ஸ்ட் வந்து கத்திரிக்காய் வேகிறதுக்காக நம்ம தண்ணி ஊற்றுவோம். நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் தேங்காய் பூ போட்டு ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே கொஞ்சம் வேக விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி பரிமாறிக்கலாம். கத்திரிக்காய் வந்து தயாராகிடும். சரி, ஓகே, கத்திரிக்காய் வேகட்டும்.